தமிழ் கலாச்சாரத்தின் அடையாளமான வள்ளி கும்மியில் மகளிர் செதுக்கிய மகத்துவமான வரலாறு. கடந்த ஆண்டு பிப்ரவரி 4 பெருந்துறையில் KONGU நாடு மக்கள் தேசிய கட்சியின் எழுச்சி மாநாட்டில் எழுச்சி தீபங்களாக 16,000 பெண்கள் கலந்து கொண்டு Valli Kummi அரங்கேற்ற நிகழ்வினை நிகழ்த்தி கின்னஸ் சாதனையில் இடம் பிடித்ததற்கான மாபெரும் பாராட்டு விழா. KONGU நாடு மக்கள் தேசிய கட்சி பொதுச் செயலாளர் திரு ER ERESWARAN அவர்கள் தலைமையில் பொருளாளர் திரு KKC Balu அவர்கள் மற்றும் KONGU வெள்ளாள கவுண்டர் பேரவை தலைவர் திரு R Devarajan ஐயா அவர்கள் முன்னிலையில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் பெருமை மிகு மகளிரை பாராட்டி சிறப்புரையாற்ற உள்ளார். மாண்புமிகு அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று Valli Kummi நடனமாடிய மகளிரை பாராட்டும் விழா சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது. Valli Kummi நடனமாடிய மகளிரை பாராட்டும் விழா 6/4/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 3:30 மணிக்கு கொடிசியா வளாகத்தில் நடைபெற உள்ள இந்த வரலாற்று நிகழ்வினை அனைவரும் கலந்து கொண்டு பெண்ணியத்தின் பெருமையை இவ்வுலகறியச் செய்வோம்.